வணக்கம். இந்த உலகத்திலேயே ரொம்ப ஒரு மோசமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மளை மிச்சவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது. நம்ம அளவுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறதும் சரி, அவங்க அளவுக்கு நம்ம இல்லையே அப்படின்னு நினைக்கிறதும், ஒரு தாழ்வு மனப்பான்மையா இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளை விட எல்லாருமே கம்மி தான் நினைக்கிறதா இருக்கட்டும், இது ரெண்டுமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. யாரு பாட்டி? நம்ம எல்லாரோட பாட்டி. நம்மளோட பாட்டி யாரு? ஔவையார். ஔவையார் என்ன சொல்றாங்க? வான்குருவியின் கூடு வல்லார்க்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யரிதான் யாம் பெரிது வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்றெளிது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஔவையார் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தூக்கணாங்குருவியால மட்டும்தான் அதே மாதிரி ஒரு கூடு கட்ட முடியும், அதே மாதிரி ஒரு சிலந்தியால மட்டும்தான் ஒரு அழகான சிலந்தி வலையை பின்ன முடியும், ஒரு கரையானால மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு கரையான் புத்தை கெட்ட முடியும். அப்ப நீ தான் ஒரு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி நீ எப்படி ஜம்பம் பண்ணிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்காக என்ன தவிர மிச்சம் எல்லாருக்குமே திறமை இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே ஒரு தனித்தனி திறமை இருக்கு. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே ஒரு தனித்துவம் வாய்ந்தவங்க. நம்மளோட திறமையை நம்ம வளர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம திறமையை வளர்த்து வாழ்க்கையில் முன்னேறுவோம். நன்றி.